Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கிச்சன் டிப்ஸு, அது மட்டும் இல்லாமல் ஸ்டோரேஜ் டிப்ஸு, மூசாம்பரம் அப்படிங்கிற கரிய பவளத்தை வச்சு நம்ம ஒரு இயற்கையான ஹேர் டை தான் நம்ம இன்றைக்கி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இளநரை இருக்கிறவங்களாகட்டும் முதுநரை இருக்கிறவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே நிரந்தரமாக ஒரு கருமைத்தன்மை கொடுக்கக்கூடிய ஒரு ஹேர் டை தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் பாரம்பரிய முறையில் ஆயுர்வேத முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த ஹேர் டையை நீங்களும் பயன்படுத்தி உங்கள் ஹேருக்கு எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல், தோல் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜிலாம் எதுவுமே இல்லாமல், கொப்பளங்கள்லாம் வராமல், அரிப்புத்தன்மைலாம் இல்லாமல், மூச்சு பிரச்சனை எதுவுமே வராமல், கண்ணுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்க இந்த ஹேர் டையை நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான். இப்போ வாங்க ஃபஸ்ட்டு டிப்பு என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் அரிசிலாம் நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம் சமையலுக்கு. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் அரிசியில் ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அதில் வண்டு பூச்சிலாம் வந்துடும். அது வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி வீட்டில் பயன்படுத்துகிற பூண்டு இருந்தால் 2-3 பல் நீங்கள் உடச்சி அரிசியில் கலந்து விட்டுருங்க. இல்லை அப்படின்னா அது பூண்டுனோட அந்த ஸ்கின் பகுதி கூட நீங்கள் அரிசியில் கலந்து வச்சுட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் வண்டு பூச்சி வராமல் இருக்கும். இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கோதுமை மாவாகட்டும் அரிசி மாவாகட்டும் நம்ம மில்லில் கொடுத்து நம்ம அரைச்சிட்டு வந்து நிறைய நம்ம சமையலுக்கு வீட்டுக்கு சமையலுக்கு பயன்படுத்துறதுக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். அந்த மாதிரி நிறைய கிலோ கணக்கில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கும் போது அதில் 2-3 மாதம் ஆனதையும் வண்டுலாம் வந்துடும், பூச்சி குட்டி குட்டி புழுவெலாம் வந்துடும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு மாவு அரைச்சிட்டு வந்த உடனே நீங்கள் ஃபேன் கடியில் நல்லா உணர வச்சுருங்க. நல்லா சூடு இல்லாமல் நல்லா உணர வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து ஈரப்பதம் எதுவுமே இல்லாமல் நல்லா வெயிலில் காய வச்சு பாத்திரத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அந்த ஸ்டோர் பண்ணுற பாத்திரத்தில் அடியில் கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அரிசி மாவாகட்டும் கோதுமை மாவாகட்டும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் வண்டு பூச்சி வராமல் இருக்கும். கொஞ்சமாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தும் போது இந்த மாதிரி சின்ன பாக்ஸில் போடும்போது அதில் கொஞ்சமாக சால்ட் உப்பு போட்டு நீங்கள் குலுக்கி வச்சுட்டிங்கன்னா எந்த ஒரு பூச்சும் வராமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம தூள் உப்புலாம் சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, கொஞ்ச நாள் ஆனதையும் அந்த உப்பு வந்து ஈரப்பதம் ஆகிடும், கட்டி கட்டியாக இருக்கும். அந்த மாதிரிலாம் வராமல் இருக்கிறதுக்கு சில்வர் ஸ்பூன் பயன்படுத்தாதீங்க. சில்வர் ஸ்பூன் பயன்படுத்தும் போது உப்பு வந்து அரிச்சிரும். இந்த மாதிரி மர ஸ்பூன் உட்டனில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தும் போது எந்த ஒரு ஸ்பூனும் அரிப்புத்தன்மை, சில்வர் ஸ்பூன்லாம் அரிப்பு வராது. நம்ம இந்த மாதிரி உட்டன் ஸ்பூன் போடும்போது ஈரப்பதம் இருந்தாலும் அந்த ஸ்பூனே இழுத்துக்கும். அதனால் நம்ம உப்பு வந்து கடையிலேருந்து வாங்கும்போது எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கும்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மார்க்கெட்லாம் போயிட்டு வந்தோம்னா நம்ம தக்காளி பழம்லாம் வாங்கிட்டு வருவோம். வாங்கிட்டு வந்தோம்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்க பட்சத்தில் நம்ம 3 கிலோ 2 கிலோ கூட வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது சில நாள்களில் கெட்டு போயிடும். அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நல்லா பழம் வாங்கிட்டு வந்ததும் மஞ்சளும் உப்பும் கலந்து நல்லா அலசி ட்ரையான காட்டன் கிளாத்தில் ஈரமே இல்லாமல் தொடச்சி எடுத்துடுங்க. தொடச்சி எடுத்த பழத்தை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 2 பிளேட் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம தலைக்கு அப்ளை பண்ணுறோம் இல்லையா, தேங்காய் எண்ணெய் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தக்காளி பழத்தில் அந்த சென்டர் பகுதியில் நீங்கள் கொஞ்சமாக அப்ளை பண்ணிட்டு, நான் எப்படி அப்ளை பண்ணுறேனோ அந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ரவுண்டாக அப்ளை பண்ணி விட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வாரம் வர தக்காளி பழம் 15 நாள் வரைக்கும் கெடாமல் அப்படியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் செல்லோ டேப் இருக்குல்ல, அந்த செல்லோ டேப் கூட இந்த நடுப்பக்கம் நடு சென்டர் பகுதியில் நீங்கள் ஒட்டி விட்டுட்டிங்கன்னா பழம் வந்து கெடாமல் அப்படியே நீண்ட நாள் நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ்ஷாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தினசரி வாழ்க்கையில் உங்களுக்கு பயன்படுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கடைகளுக்கெல்லாம் போனோம்னா அந்த மாதிரி முந்திரி, உலர் திராட்சை, இந்த மாதிரி நட்ஸ்லாம் நம்ம நிறையா வாங்கிட்டு வருவோம். பாதாம், பிஸ்தாலாம் வாங்கிட்டு வருவோம். அந்த மாதிரி வாங்கிட்டு வரும்போது கொஞ்ச நாள் ஆனது அது நமுத்து போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரிலாம் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தான் நான் சொல்ல போகிறேன். அது என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்ததும் நீங்கள் ஒரு பிளேட்டில் கொட்டி அதை ரெடி பண்ணி வச்சுடுங்க. கொட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம எந்த பாட்டிலில் ஸ்டோர் பண்ணுறோமோ அந்த பாட்டிலில் கொஞ்சமாக அரிசி மாவு போட்டுருங்க. ஈரம் இல்லாத பாக்ஸாக எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நான் கடைகளில் வாங்கின அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு அரிசி மாவு எடுத்துக்கோங்க. அரிசி மாவு எடுத்துகிட்டு இது இந்த நட்ஸில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி போட்டு நல்லா மூடிட்டு லைட்டாக நீங்கள் சேக் பண்ணி கொடுங்க. ரொம்ப நாள் ஆனாலும் இது வந்து நமுத்து போகாமல் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட நமுத்தே போகாது. இந்த டிப்பை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இப்போது நெக்ஸ்ட் டிப்பு என்னன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இயற்கையான ஒரு ஹேர் டை தான் நம்ம பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம எதில் ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னா கரிய பவளம் தான். கரிய பவளம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கத்தாழையில் நம்ம கட் பண்ணோம்னா அந்த அடிப்பகுதியில் மஞ்சள் கலரில் ஒரு திரவம் வரும். அதில் ஆயுர்வேத முறைப்படி தயாரித்தது தான் இந்த கரிய பவளம். இந்த கரிய பவளம் வந்து விஷத்தன்மை உடையதுனால நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணாலும் சரி, நம்ம உள்ளுக்கு சாப்பிட்டாலும் சரி, அதை நல்லா 7 முறை அலசிட சொல்லுவாங்க. நம்மளோட பாட்டி தாத்தாலாம் அதை கழுவிட்டு தான் நம்ம சாப்பிடுவோம். அதிலிருந்து தயார் பண்ணினது தான் இந்த கரிய பவளம். இதை வச்சு இன்றைக்கி நம்ம எப்படி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். 2 டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சாஸ்பேன் எடுத்துகிட்டு அதில் 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதி வரும்போது ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூனில் மசாலாலாம் எதுவும் கலக்காமல் ஃப்ளேவர் இல்லாத டீ தூளாக நீங்கள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வரும்போது இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கரிய பவளம். கரிய பவளம்னா இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் உங்கள் ஹேருக்கு வந்து ஒரு பாக்கெட் ஒரு முறை யூஸ் பண்ணுறதுக்கு 10 ரூபா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது. ஒரு பாக்கெட் வாங்கினீங்கன்னா ஒரு முறை நமக்கு பயன்படுத்துறதுக்கு கரெக்டாக இருக்கும். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதை வந்து ஆயுர்வேத முறைப்படி அவங்க பதப்படுத்தி அந்த மாதிரி விற்பனை பண்ணுறாங்க. இது ரொம்ப ஒரு சூப்பரான ஹேர் டை தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் நான் வேரியிலிருந்து நுனி வரைக்குமே நல்ல கருகருன்னு மாற்றக்கூடிய தன்மை இந்த கரிய பவளத்துக்கு இருக்குது. கருமை நிறத்தில் இருக்கும். இதை இயற்கையான ஹேர் டை பயன்படுத்தலாம். தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது நிரந்தரமாக முடி கருப்பாகும். உடனே கருப்பாகும்னு நான் சொல்லலை. உடனேலாம் எந்த இயற்கையான ஹேர் டையும் கருப்பாகாது. தொடர்ந்து எந்த ஒரு ஹேர் டையை நம்ம பயன்படுத்தினாலும் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வரும்போது தான் ஒரு 3 மாதமாவது பயன்படுத்திட்டு வரும்போது தான் நல்லா ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போது நல்லா பாருங்கள், கரைஞ்சி வந்துடுச்சு. இதில் வந்து நான் டிக்காசனில் இன்றைக்கி போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் 2 மணி நேரம் போட்டு வச்சிட்டிங்கனாலும் நல்லா கரைஞ்சி வந்துடும். இல்லை நீங்கள் தேங்காய் பாலில் கூட தேங்காயை நல்லா அரைச்சி மிக்சியில் அரைச்சிட்டு ஃபில்ட்ரு பண்ணி தேங்காய் பாலில் ஒரு 4 மணி நேரம் போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா கரைஞ்சி வந்துடும். அதை அப்படியே எடுத்து கூட நம்ம ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி டீ டிகாசனில் தான் காமிச்சிருக்கேன். பாருங்கள், டீ டிகாசனில் நான் போட்டு நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. எவ்வளோ கலர் பாருங்கள், நல்லா திக்னஸாக இருக்குன்னு. இந்த தண்ணியை மட்டுமே நீங்கள் தலைக்கு ஹேருக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தாலுமே ஹேர் வந்து நல்லா லாங்காகவும் வளரும், நல்லா கருகருன்னு மாற்றும். இப்போ வந்து இதை நம்ம டையாக பயன்படுத்துறதுனால இதுக்கு என்னென்ன பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். மருதாணி பவுடர், அவுரி பவுடர் 2 நான் சம அளவு எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் திரிபலா சூரணமும் நான் எடுத்திருக்கேன். இது ரொம்ப திரிபலா சூரணம் நீங்கள் போட்டு இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணும்போது அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். நல்ல ஒரு ஹேர் பேக்கு. உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இந்த திரிபலா சூரணத்தில் என்னென்ன பொருள் கலந்துருக்காங்க அப்படின்னா நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய், இது மூணும் சேர்ந்த கலவை தான் திரிபலா சூரணம். இப்போ மூணுமே சம அளவு எடுத்துக்கணும். மூணும் நான் ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். உங்கள் ஹேருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா டிகாஷன், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கலந்து எடுத்துக்கலாம். இதை வந்து நீங்கள் நைட்டு ஓவர் நைட்டு ஃபுல்லாக நீங்கள் வச்சுருக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் நீங்கள் கலந்து மூடி போட்டு வச்சுடுங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த டிகாஷனை ஊற்றி நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுங்க. கட்டிகளே எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்போது ஒழுகாத மாதிரி தண்ணி லிக்விட் மாதிரி நம்ம நெத்தி பகுதியெல்லாம் வலியாத மாதிரி நீங்கள் கலந்து எடுத்துக்கோங்க. மீதம் இருக்க இந்த டிகாஷனை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை உங்கள் ஹேருக்கு நீங்கள் தலைக்கு எப்போ குளித்தாலும் தலைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் இந்த டிகாஷனை நீங்கள் இந்த ஹேரில் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கனாலும் டையே அடிக்காமல் நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். இப்போ நான் நல்லா இதை ஒரு ஸ்பூன் வச்சு நான் வேறு பவுலில் நான் மாற்றி நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக நம்ம கலந்து எடுத்துட்டோம். இதில் நம்ம வேறு எதுவுமே நம்ம கலக்கலை. ஏன்னா இந்த ஹேர் டை வந்து இது கத்தாழையில் தான் ரெடி பண்ணினதுனால ரொம்ப ஒரு முடிக்கு சைனிங்காகவும் இருக்கும், நல்ல ஒரு பளபளப்பு கொடுக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியான இயற்கையான பொருளை வச்சு தான் நம்ம தயார் பண்ணியிருக்கோம். எந்த ஒரு கெமிக்கலும் இதில் ஆட் பண்ணலை. அதனால் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பயப்படாமல் கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். தாடி மீசைக்கெலாம் அப்ளை பண்ணலாமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாது இந்த ஹேர் டையை. ஏன்னா இதில் கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் தாடி மீசைக்கெலாம் இதை அப்ளை பண்ணக்கூடாது. ஹேர்க்கு மட்டும் அப்ளை பண்ணிக்கலாம். நம்மளோட தலையில் இருக்க ஹேர்க்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு குறைஞ்சது 2 மணி நேரமாவது நீங்கள் வச்சுருக்கணும். 2 மணி நேரம் கழித்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். மைல்டு ஷாம்பு போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. தடவுன உடனே இது கருப்பாகாது. தொடர்ந்து போட்டுட்டு வரும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கும் இனி பண்ண போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye bye, take care.